ஏற்றுமதி தொழிலில் எப்போ ஒரு பையரை நேரில் சந்தித்து பேசுகிறோமோ அப்போ நமக்கு ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது வந்து மிக மிக அதிகம். இதை பற்றி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ பையரை நேரில் சந்திக்கணும் அப்படின்னா நாம் வெளிநாட்டுக்கு போகிறது வந்து ஒரு வழி, அதுக்கு நிறைய செலவாகும். இன்னொரு வழி என்ன அப்படின்னா, செலவே இல்லாமல் பையர் நம்மளை தேடி நம்ம ஊருக்கு வருவார். அப்பப்போ இந்திய அரசு வந்து reverse buyer seller meet அப்படின்னு நடத்திட்டு இருப்பாங்க. சமீபத்தில் கூட டெல்லியில் நடந்தது. கிட்டத்தட்ட ஆயிரம் பையர்ஸ் எண்பது நாட்டிலேருந்து வந்திருந்தாங்க. இப்போது அதே மாதிரி ஒரு மீட்டை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் ஜனவரி மாதம் இதே மாதிரி ஒரு மீட் நடந்தது. அதில் நிறைய பேருக்கு வந்து ஆர்டர் கிடச்சிது. ஸோ இப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்கே அந்த மீட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம ஈரோட்டில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நவம்பர் மாதம் பதினாலு பதினஞ்சு இந்த ரெண்டு நாள் வந்து ரிவர்ஸ் பையர் செல்லர் மீட்டை நம்மளோட எம்எஸ்எம்இயும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சேர்ந்து இந்த முயற்சியை எடுத்திருக்காங்க. இதில் எந்தெந்த செக்டார்லாம் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர், ஃபுட் ப்ராசஸிங், டெக்ஸ்டைல் மற்றும் அப்பேரல், அதுக்கடுத்து காயர், இந்த மாதிரி பொருட்களை ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் வந்து இதில் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து இந்த செக்டாரில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் வந்து பயன்படுத்திக்கணும். குறிப்பாக இதில் லெதரும் சொல்லியிருக்காங்க. லெதர் சொல்ல மறந்துட்டேன், லெதரும் சொல்லியிருக்காங்க. So leather, coir, textile and apparel, food processing, agriculture இந்த ப்ராடக்ட் ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் வந்து இதை பயன்படுத்திக்கணும்னு கேட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க எம்எஸ்எம்இ ரிஜிஸ்டர்டு எக்ஸ்போர்ட்டருக்கு மட்டும்தான் வந்து இந்த வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. நான் வந்து உதயமெல்லாம் ப ரிஜிஸ்டர் பண்ணல, எம்எஸ்எம்இலாம் இல்லைன்ட்டேன்னா தயவு செஞ்சு இதை அப்ளை பண்ணாதீங்க, கிடைக்காது. இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு ஒரு Link கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கடுத்து உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். நவம்பர் மாதம் பதினாலு பதினஞ்சு ஈரோட்டில் வந்து இந்த மீட் நடக்குது. ஸோ இதில் நான் மேலே சொன்ன செக்டாரில் இருக்கக்கூடிய எம்எஸ்எம்இ ஏற்றுமதியாளர்கள் கண்டிப்பாக கலந்துக்கங்க. இதன் மூலயமா உங்களுக்கு பயன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜனவரியில் ஒரு மீட் நடந்ததுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதில் நிறைய நாட்டிலேருந்து பையர்ஸ் வந்திருந்தாங்க. பெரும்பாலும் தமிழ் பேசக்கூடிய பையர்ஸாக வந்திருந்தாங்க. ஸோ இதுக்கும் அதே மாதிரி வருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். உறுதியாக நான் சொல்லலை. ஆனால் ஜனவரியில் நடந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ண அந்த buyer seller reverse buyer seller மீட்டில் வந்து நிறைய தமிழ் பேசக்கூடிய பையர்ஸ் வந்ததுனால நான் சொல்கிறேன், இதுலேயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்ட்டு. அதனால் அது ஒரு நமக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ். ஸோ இந்த செக்டாரில் இருக்கவங்க தயவு செஞ்சு உடனடியாக ரெஜிஸ்டர் பண்ணி அந்த டேட்டில் ஈரோட்டில் ரிவர்ஸ் பையர் செல்லர் மீட்டில் கலந்துக்கங்க.